எதுக்கணும்ல? சரி, கிறிஸ்தவர்கள் உன்னை என்ன செஞ்சாங்க? உன்னை ஏதாவது பண்ணாங்களா? கிறிஸ்தவர்கள் செருப்பு விட்டாங்களா? சாணி அடிச்சாங்களா? ஏதாவது பண்ணாங்களா? என்ன பண்ணாங்க? கிறிஸ்தவ மக்கள், முஸ்லீம்கள், நீ சொல்லக்கூடிய அந்த நம்மில் கீழான மக்கள் என்ன செஞ்சாங்க உன்னைய? எதுக்காக நான்கு எதிரிகள் நீ கற்பிக்கிற? அப்போ என்னன்னே தெரியல. வெறுப்பு, வெறுப்பு, வெறுப்பு. இப்படி தொகுத்து பேசணும்னா இந்த ஈவேராவினுடைய இந்த சங்கித்தனங்களை, இந்த பித்தலாட்ட கருங்காலித்தனங்களை பேசிக்கொண்டே போகலாம். இப்ப இவ்வளவு நம்ம கேள்விகள் வைக்கணும்ல. 1961 சொன்னது, 43 சொன்னது, 64 சொன்னது, 65 சொன்னது, இப்படி எல்லாத்தையும் வரிசையா தொகுக்கிறோம்ல. இதுக்கெல்லாம் ஆதாரம் கேட்டேன்னா தரமாட்டாங்க. நம்ம ஆதாரம் கொடுக்குறோம், இதுக்கு ஏதாவது மறுப்பு தாங்கன்னா தரமாட்டாங்க. உடனே என்ன தூக்கிட்டு வருவாங்கன்னா, மறுப்பு இல்லாத இந்த கும்பல் பழனி பாபாவை தூக்கிட்டு வருவாங்க. பழனி பாபா சொல்லிவிட்டார், யார் பெரியாரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ, யார் அம்பேத்கரை ஏற்றுக்கொள்ளவில்லையோ அவர்களை நீங்கள் ஏற்றுக்கொள்ளாதீர்கள் அப்படின்னு ஒரு டிஃபென்ஸ் இது. பழனி பாபா சத்தியமாக சொன்னார். அப்ப பழனி பாபா சொன்னதெல்லாம் நீ ஏத்துக்கிறியா? கருணாநிதி குறித்து என்ன சொன்னார் பழனி பாபா? டேய், அவன் கொள்கையற்ற கோமாளி, அவன் சுய தேவைக்கு குஷ்பு கூட கூட்டணி வைப்பா, சில்க் ஸ்மிதா ஆதரவுன்னு கிளம்புவான்னு சொன்னாரா இல்லையா? அதை ஏத்துக்க. அப்ப பழனி பாபா அன்றைய காலத்துல இதை ஏன் சொன்னார்? ஏன்னா இந்த தரவுகள்லாம் பழனி பாபா கையில கிடைக்கலடா, கிடைக்கல. 50 வருஷத்துல இன்னைக்கு தானே தோண்டி எடுக்கிறோம். அப்ப இந்த தரவுகள் பழனி பாபா கையில கிடைச்சிருந்துச்சுன்னா செருப்பால அடிச்சிருப்பார். ஏன்னா நாய எங்க வீட்டு இஸ்லாமிய பெண்களை பேச நீ யாரு? எனக்கு சலுகை கிடைக்க கூடாதுன்னு சொல்றதுக்கு நீ யாரு? எங்க வீட்டு இஸ்லாமிய பெண்கள் வீட்டுல உட்கார்ந்து உடல் உழைப்பு இல்லாம சாப்பிடுறாங்கன்னு சொல்றதுக்கு நீ யாரு? என்னை நான்கு எதிரிகள் கற்பிக்கிறியடா, நான் உனக்கு எதிராக என்னடா செய்வேன்னு அந்த கேள்வி கேட்டு மானங்கட கேட்டிருப்பார். அப்ப இந்த தரவுகள் பழனி பாபா காலத்துல கிடைக்கல. ஏன் மூடி வச்சுக்கிட்ட? இன்னைக்கு மூடி வச்சிருக்கிற நீ. நான் சவால் விடுறேன், நீ தான் படிக்க வச்சோம்னு சொல்றியடா, தயவு செய்து அதை படிக்க கூடுறாங்க எனக்கு. ஹம்பிள் ரெக்வஸ்ட், விடுதலையை, குடியரசை, ஈவேராவினுடைய எழுத்துக்களை நாட்டுடைமையாக்குங்கடா, அப்ப நாங்க ஏத்துக்கிறோம். நீ என்னை படிக்க வச்சேன்னு ஏத்துக்கிறோம்.